பொது விநியோக முறையை பற்றி விவரிக்கவும். அந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படியே ரேஷன் கடை தான்மா. ஆன் ஆயிடுச்சா? அப்படியே ரேஷன் கடை தான். சரியா? தமிழ்நாடு உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ்நாடு பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் இப்போ வந்துட்டு ஒரே கார்டு ஒரே நாடுன்னு ஒரு திட்டம் வந்துச்சா? சரியா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ரேஷன் கார்டை வச்சுட்டு நம்ம பாம்பேக்கு போனால் அங்கே உள்ள ரேஷன் கடையில் நம்ம ஜாமான் வாங்கிக்கலாம், தெரியுமா? அதுதான் இந்த பொது வழங்கல் முறை, உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன சொல்லு? சரியா? இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களில் இலக்கு பொது வழங்கல் முறை செயல்பாட்டில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, Tamil Nadu has adopted and universal PDS public distribution system. The rest of the states in India had a targeted PDS. அதோட இலக்கு அடையணும் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா மற்ற மாநிலங்கள்லையுமே இப்போ பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறோம், ஒரு ஒர்க்குக்காக ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகியோ, சரியா, இல்லை பஞ்சாப்க்கு ஒரு வேலை தேடி போகிறோம் அப்படின்னா பஞ்சாபில் போயிட்டு நம்மளுடைய வருமானம் ஒரு கட்டுமான பணிக்கு போகிறோம், சரியா, அங்கே போயிட்டு கட்டுமான பணி செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மளுடைய வருமானம் குறைந்ததாக இருக்குது. அங்கே மறுபடியும் நம்ம வந்துட்டு அங்கே போய் செலவு பண்ணி சாப்பிட முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட ரேஷன் கார்டு இருக்குது, அங்கே உள்ள ரேஷனில் போயிட்டு நம்ம ஜாமான் வாங்கி சாப்பிட்டு நம்மளுடைய குடும்பத்தை நடத்திக்கலாம். ஓகேவா? அதுதான் உலகளாவிய பொது வழங்கல் முறை. ஓகேவா? இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்து பாருங்கள், உலகளாவிய பொது வழங்கல் முறையின் கீழ் குடும்ப வழங்கல் அட்டை பெற்றிருப்பவர்கள் அனைவரும் பொது வழங்கல் முறை மூலம் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதுதான் சொல்கிறேன். ஓகேவா? உலகளாவிய பொது வழங்கல் முறை இருக்குல்ல, இந்த உலகளாவிய பொது வழங்கல் முறையில் குடும்ப வழங்கல் அட்டை இருக்குல்ல, ரேஷன் கார்டு, அதை வச்சுருக்கவங்க எங்கே வேணால் போயிட்டு ஜாமான் வாங்கிக்கலாம். பொது வழங்கல் முறை மூலம் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் பாயிண்ட்டு, இலக்கு பொது வழங்கல் முறையின் மூலம் பொது வழங்கல் முறையில் பயனாளிகள் சில அளவுகோல்களின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு உரிமைகள் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்துட்டு எல்லா விஷயமுமே கிடைக்காது. புரியுதா? வறுமை கோட்டில் இருக்கவங்க, வறுமை கோட்டிற்கும் கீழே இருக்கிறவங்க, சரியா, மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லா கையிலையுமே ரேஷன் கார்டு இருக்கா? எல்லா கையிலுமே இருக்குது. ரிச்சாக இருக்கவங்க கையில் கூட இருக்கு. சரியா? அப்போ ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க எல்லாருமே ஒரே அளவுகோலில் வந்துருவாங்களா கஷ்டப்படுறவங்கன்னு? அப்படி கிடையாது. அந்த ரேஷன் கார்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அளவுகோல் வச்சுருப்பாங்க. சரியா? சில பேருக்கு சிலிண்டர் 2 இருக்கும், சில பேர் வீட்டில் சிலிண்டரே இருக்காது.
வாடகை வீட்டில் இருப்பாங்க, சில பேர் பிளாட்ஃபார்மில் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அளவுகோல் வச்சுட்டு அந்த பொது வழங்கல் முறையில் சில ஸ்கீம்ஸ் கொண்டு வரும்போது அந்த வறுமை கோட்டிற்கும் கீழே இருக்கிறாங்கல்ல, பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கவர்மெண்ட்டு நிறைய ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த ரேஷன் கார்டு மூலியமாக, ஓகேவா, உண்மையாலுமே அவங்க வந்துட்டு வறுமை கோட்டிற்கு கீழே தான் இருக்காங்களா, பிலோ பாவர்ட்டி லைனில் தான் இருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு இந்த மானியம், இந்த என்ன சொல்கிறது, ஊனமுற்றோர் ஊதியம்னு ஒன்று வருது இல்லை, ஊக்கமளிப்பு திட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க. அது மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க, வயது முதிர்ந்தவங்களுக்கான ஊக்கத்தொகை, அந்த ஊக்கத்தொகைகள் வந்துட்டு நிறையா நாம்ஸ்க்கு கீழே கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இந்த ரேஷன் கார்டு பொது வழங்கல் முறையில் தான் கொடுக்குறாங்க. இதில் வந்துட்டு மத்திய மாநில அரசாங்கங்கள் பொது வழங்கல் முறை மூலம் வழங்கப்படும் பொருட்களுக்கு மானியம் அளிக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே வந்துட்டு மானியம் கொடுக்குறாங்க. இப்போது ஊனமுற்றவர்கள் அனைவர்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்கூட்டி கொடுக்குறாங்க. ஓகேவா? ஊனமுற்றவர்களாக தான் இருப்பாங்க. ஊனமுற்றவர்களுக்கு இன்னொரு பேர் என்ன? மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு மானியம் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. அந்த மாற்றுத்திறனாளிகள் பிலோ பாவர்ட்டி லைனில் இருப்பாங்க. ஓகேவா? வறுமை கோட்டிற்கும் கீழே இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மானியம் ஏற்புடையதாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் மாதம் 2 லட்ச ரூபாய் இன்ஃபோசிஸ்லேயோ HCLலையோ இல்லை நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த மானியம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா? ஏற்புடையதாக இருக்குமா? இருக்காது. புரியுதா? அதுதான் ஒரே கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு சில அளவுகோல் இருக்குது. அவங்களுடைய வருமானத்தையும் அவங்களுடைய பொருளாதாரத்தையும் அவங்களுடைய வாழ்க்கை முறையையும் வச்சு அதை வந்துட்டு பிரிக்கிறாங்க. ஓகேவா? அது மாதிரி மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் பொது வழங்கல் முறை மூலம் வழங்கப்படும் பொருட்களுக்கு மானியம் அளிக்கின்றன. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தும் நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்தும் நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஸ்கீம்ஸில் வறுமை கோட்டுக்கு கீழே வரவங்க, வறுமை கோட்டில் இருக்கிறவங்க அந்த பொருட்களை வாங்கும் பொழுது, சரியா, 3 சக்கரம் வண்டி, டூ வீலர்லேயே சைடில் 2 சக்கரம் ஆட் பண்ணி மொத்தம் 4 சக்கரங்கள் இருக்கும். சரியா? அந்த வண்டியை நம்ம போயிட்டு ஒரு ஷோரூமில் வாங்கணும்னா 1,20,000 ரூபா வரும். அந்த அரசு மானிய தொகையில் நம்ம வாங்கணும்னா வெறும் 50,000 60,000க்கே வாங்கிடலாம். ஓகேவா? அந்த வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கவங்களுக்கு காப்பீட்டு திட்டங்கள் நிறைய இருக்குது. சரியா? தங்குறதுக்கான வீடே இருக்காது. மோடி காப்பீடு திட்டம்னு ஒன்று இருக்கும். அவசர சிகிச்சையில் மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்குது, வீட்டு வசதி காப்பீடு திட்டம் இருக்குது.
ஓகேவா? வீட்டு வசதி திட்டம் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமேல பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, கழிவறை திட்டங்கள் இருக்குது. பொது இடங்களில் கழிவறை போகக்கூடாது, கழிப்பறை பொது இடங்களில் பயன்படுத்தக்கூடாது, கழிப்பிடம் பொது இடங்களில் இருக்கக்கூடாது, அது ஒரு அறைக்குள்ளே தான் இருக்கணும், தொற்று நோய் பாதிக்கிறதுக்கு அதிகமான சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக திறந்த வெளியில் மலம் கழிக்கக்கூடாதுன்னே ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? அதனால பாத்ரூம் இல்லாத எல்லா வீட்டுக்குமே அந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னா பாத்ரூமே கட்டி கொடுக்கும் கவர்மெண்ட்டே, கிராமப்புறங்களையும் சரி நகர்ப்புறங்களையும் சரி. அந்த மாதிரி மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் வந்துட்டு பொது வழங்கல் முறை மூலம் வழங்கப்படும் பொருட்களுக்கு மானியம். மானியம் அப்படின்னா ஸ்காலர்ஷிப் மாதிரி, பாதி அமௌண்ட் கவர்மெண்ட்டு, பாதி அமௌண்ட்டு பயன்படுத்துகிறவங்க போடணும். மானியத்தின் நிலை மற்றும் அளவு மாநிலங்களுக்கிடையே வேறுபடுகிறது. சரியா? தமிழ்நாடு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு பொருளாதாரம் வாய்ந்த கண்ட்ரி. இங்கே மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்கூட்டிக்கு ஒரு 60,000 கொடுக்குறாங்க, மீதி 60,000 பயன்படுத்துகிறவங்க போட்டுக்கணும். இதுவே பார்த்தோம்னு வச்சுக்கோவேன் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், சரியா, இன்னும் உள்ளுக்குள்ளே இன்டீரியராக போனோம்னு வச்சுக்கோவேன் பீகார், இந்த மாதிரி மாநிலங்களில் வந்துட்டு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அங்கெல்லாம் ஃபஸ்ட்டு தண்ணியே கிடைக்காது. அங்கெல்லாம் ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். சரியா? இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம காந்தி மார்க்கெட்டில் ஒரு நாளைக்கு போனோம்னா 1000 ரூபாய் 1500 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சரியா? இதுவே சமயபுரத்துக்கு உள்ளுக்குள்ளே இன்டீரியரில் உள்ளே போயிட்டோம்னா விவசாயம் பார்க்குற அங்கே உள்ள மக்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு 250 ரூபா சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. இதே திருச்சியில் இப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது. ஸோ அந்தந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி அந்த மானியத்தோட அளவுகள் வேறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலும் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் 2013 நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு கீழே தான் இந்த பிடிஎஸ் சிஸ்டத்தை இப்போ கொண்டு வந்து அனைத்து திட்டங்களும் செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமாக 2013 இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதன் கீழே தான் இப்போ அனைத்து ஸ்கீமுமே செயல்படுது. இந்த சட்டம் 50% நகர்ப்புற குடும்பங்களையும் 75% கிராமப்புற குடும்பங்களையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டத்திற்கு கீழே 50% நகர்ப்புற குடும்பங்கள், சிட்டிஸில் இருக்க குடும்பங்களையும், 75% கிராமப்புறங்களில் உள்ள குடும்பங்களையும் உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யுது. ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த குடும்பங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுகோலின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு முன்னுரிமை குடும்பங்கள் என அழைக்கப்படுகின்றன. அதான் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி 50% நகர்ப்புறத்தில் உள்ள குடும்பத்தையும் 75% கிராமப்புறத்தில் உள்ள குடும்பங்களையும் எடுத்து இந்த எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நகர்ப்புறத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 50% எடுக்கிறோன்னா ஒருத்தன் மாதத்துக்கு 15,000 ரூபா சம்பாதிப்பான், ஒருத்தன் மாதத்துக்கு 10,000 ரூபா சம்பாதிப்பான். ஒருத்தனால மாதத்துக்கு 10,000 ரூபா கூட சம்பாதிக்கவே முடியாது. நகர்ப்புறங்களில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தவங்க விவசாய பூமி வச்சுருக்கிறாங்க, மினிமமாக அவங்கள்ட்ட ஒரு நிலம் இருக்கும். சரியா? நிலம் இல்லாதவங்க கூலி வேலைக்கே போனாலும் சில பேர் சம்பாதிப்பாங்க.
அவங்களுக்கு வயசு 35 இருக்கும். டெய்லியுமே வேலைக்கு போய் செய்கிற அளவுக்கு உடம்புல திறன் இருக்கும். அப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலையிலும் உள்ளவங்க இருப்பாங்க. சில பேருக்கு வயசு வந்துட்டு 55 வயசு இருக்கும். அவங்களால வாரத்தில் 4 நாள் போய் வேலை செய்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலையிலையும் இருக்கும். இந்த அளவுகோல் அடிப்படையில் தான் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, நிறைய மானியங்கள் கொடுக்குறாங்க, பொது வழங்கல் முறையும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் இந்த கொஷின். யாருக்காவது புரியாமல் இருக்கா? ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே ரொம்ப ப்ராக்டிக்கலாக எலாபரேட்டாக சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஃபோர்த்து கொஷின் பாருங்கள். வாங்கும் திறனை பாதிக்கும் காரணிகள் யாவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? What are the factors affecting the purchasing power and explain them. காரணிகள்னா factors, ஃபேக்டர்ஸ்னா என்ன? காரணிகள். அஃபெக்டிங் the purchasing பவர்னா வாங்கும் திறன், பர்ச்சேசிங் பவர்னா பாஸ் பண்ணு.